களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். சென்னை வேளச்சேரியில் நடந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசின கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வச்சிருந்ததை நம்ம கேட்டோம் போன இதுல. அதுக்கு அடுத்தபடியாக பல்வேறு விமர்சனங்களை அவர் முன்வச்சு பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, திமுக மற்றும் அதிமுக தான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரிகள், அவங்க ரெண்டு பேரையும் அந்த ரெண்டு கட்சிகளையும் நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய வேலையை தான் நாம் தமிழர் கட்சி செய்யும். அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தான் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய பொருளாளர் மு க ஸ்டாலினுக்கு மக்களுடைய பிரச்சனைகள் எதுவுமே தெரியாது, அவர் பண்ண அந்த சுற்றுப்பயணம் எல்லாமே நாடகம் தான் அப்படின்னு சொல்லி அவரையும் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. அந்த பேச்சை இப்ப நம்ம கேட்கலாம்.
கொலை வாளினை எழடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேறிய தமிழா என்று பாடு. இதெல்லாம் படிச்சுட்டு ஒருத்தன் படுத்து கிடப்பானாடா? படுத்து கிடப்பானா? அப்படி படுத்திருந்தா அவன் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் தானா? அவன் மான தமிழச்சி மாறல பால் குடிச்சவன் தானா அவன்? அவன் ஆத்தா தாலாட்டு பாடினாலும் ஒப்பாரி வச்சு வளர்த்தாள் அவனுக்கு. இதையெல்லாம் படிச்சுட்டு ஒருத்தன் படுத்து கிடந்துருவானா? புலி ஏன் தூக்கி பிடிக்கிறான் மறவர் கூட்டம்? ஆயிரம் மிருகங்களோட நின்னாலும் புலி தனிச்சு நிற்கும், அடையாளம் தெரியும். தனியா நின்னாலும் ஆயிரம் மிருகங்களோட நிக்கிற திமிரோட நிற்கும். இப்ப நாம் தமிழர் கட்சி நிக்குதா இல்லையா? இந்த makkal nala kootani இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. எதிரி நமக்கு தீர்மானிச்சாச்சு, Karunanidhi Jayalalitha. இடையில இதெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது, நேரத்தை வீணடிக்கக்கூடாது, சும்மா தெண்டை பேச்சு பேசிட்டு கூடாது. Karunanidhi ஒழிக, Jayalalitha ஒழிக, AIADMK அதிகபட்சமாக என்ன பேச போகுது? Karunanidhi ஒழிக. இந்த மொத்த பேர் என்ன பேச போறான்? Jayalalitha ஆட்சி அப்புறப்படுத்திடணும்ட்டு. மாறி மாறி இவராட்சி அவர் தூக்கணும், இவராட்சி அவர் தூக்கணும், நாங்கள் மொத்தமாக பேக்கணும்ன்றான். இவ்வளோதான். ஊழலை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும். நல்லா காதில் விழுகுது ரொம்ப நாளாக. ஊழலை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும். நாங்கள் முடிவெடுத்துட்டோம், அதுக்கு உங்கள் எல்லாரையும் ஒழிக்கணும். ஒரே வழியாக தான் இருக்குது. ஆக்கப்பூர்வமான வேலை. அதான் பிரபாகரன் பிள்ளைகளுக்கு அழகு. நாம் என்ன செய்ய போறோம்? திராவிட பிணங்கள் விழப்போகிறது, அடக்கம் செய்ய போறது நாம தான். முடிஞ்சிட்டது. கடைசி சண்டை, கடைசி சண்டை. களத்தில் இறங்குறதுக்கே பயந்துட்டு இருக்கான். சின்ன பசங்க, பிச்சைக்கார பசங்க, உண்டியில் ஏந்தி கையேந்தி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன்னா அங்கே சின்ன அறிவிச்சு வேட்பாளர் போட்டு களத்தில் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கான். இது யாரோட யார் போறதுன்னு இன்னும் தெரியல.
எதை முன்னிறுத்தி போறதுன்னு தெரியல. முதலமைச்சர் வேட்பாளராக போடுறான். தனி மனிதனை முன்னிறுத்துவதல்லடா அழகு, தான் கொண்ட தத்துவத்தை முன்னிறுத்துறதா அழகு. நான் ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறேன் என் அன்பு மக்களிடத்துல. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சி. எதை நல்ல ஆட்சின்னு சொல்லுவ? எல்லாமே சரியா இருக்குது, அதான் நல்ல ஆட்சின்னு சொல்லுவ. எங்கள் கனவு ஆட்சி மாற்றம் அல்ல, ஆள் மாற்றம் அல்ல, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இந்த அடிப்படையை இந்த சிஸ்டமே ராங் பேக்கணுங்கிற நான். நாங்கள் சீர்திருத்தவாதிகள் அல்ல, நாங்கள் புரட்சியவாதிகள், லட்சியவாதிகள். கட்டிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல. இந்த கட்டடத்தையே இடித்து விட்டு மறு கட்டடம் விருப்பம் போல கட்ட வந்த புரட்சியவாதிகள். ஒரு புதிய நாட்டை படைக்க வந்த கனவு கனவு கொண்ட போராளிகள். ஐயா ஸ்டாலின் வந்து கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை அம்மா, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? இந்த பிரச்சனை என்னன்னு தெரியாம தான் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆண்டுகிட்டு இருந்தீங்களா அப்பா மகன் எங்களை? அதுல ஒரு விவசாயி எந்திரிச்சு சொல்லிட்டாரு, நீங்களும் உங்க அப்பாவும் தான் எங்களுக்கு பிரச்சனைன்ட்டு. கரும்பு தோட்டத்துக்குள்ள தார்ச்சாலை போட்டு போய் பார்த்த ஒரு உலக புரட்சியாளர் எங்கேயா பார்த்திருக்கீங்களா? கியூபா புரட்சியாளன் சேகுவாராவும் பிடல் காஸ்ட்ரோவும் கரும்பு வெட்டுறான், பூட்ஸ் போட்டு கரும்பை வெட்டி தோழர்களோட தோழனை ஏற்றிக்கிட்டு இருக்கான். இவர் அங்கே வெட்டி, இதுதான் கரும்பா? காலு கீழே காட்டுறாங்க, புதுசாக வயலுக்குள்ள தார் ரோடு போட்டுருக்காங்க. கடந்த கால தவறுக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள், கடந்த கால தவறுக்கு மன்னிப்பு மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் சொன்னேன், ரொம்ப மன்னிப்பு கேட்கிறார், பக்கத்தில் இருக்க மாதாவுக்கு அனுப்பி விடுங்கடா, அங்கே தான் பாவ மன்னிப்பு கொடுப்பாங்க. கடந்த கால தவறுக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள். அதையே நாங்களும் திருப்பி சொல்லிட்டோம், ஐயா கடந்த கால எங்கள் தவறுக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள். தெரியாமல் உங்களுக்கு ஐந்து முறை வாக்கு செலுத்தி உங்களை முதலமைச்சராக்கி என் நாடும் இனமும் நாசமாக போச்சு. இப்போ ஐயா kalaignar என்ன தெரியுமா சொல்றாங்க? என்ன தெரியுமா சொல்றாங்க? அடமானம் இருக்கிற தமிழர் நாட்டை என்னால் தான் மீட்க முடியும். எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றாரு? அடமானம் வச்சது அவர் தான், எங்க வச்சோம்ங்கிறது அவருக்கு தான் தெரியும். அரசு வாகனங்கள்ல ஆம்புலன்ஸுகள்ல பணம் கொண்டு போறதை தேர்தல் ஆணையம் கவனமாக கவனித்து தடுக்கணும். அது எப்படி அரசு வாகனங்கள்ல அந்த ஆம்புலன்ஸ்ல பணம் போகுதுன்னு உங்களுக்கு தெரியும்? எப்படி தெரியும்? ஏன்னா நாங்க போன தடவை அப்படித்தான் கொண்டு போனோம். டேய், எங்களை ஏதோ ஒரு மானங்கட்ட மடையர் கூட்டம்னு நினைச்சு எங்க மண்டையிலே மசாலா அரைச்சி கஞ்சி குடிச்சிட்டாங்க. ரொம்ப நாளா வண்டி ஓட்டிட்டாங்க. இப்படி கிளம்பி வருவாங்க, ஒரு புற்றீசல் மாதிரி புலிக்கூட்டம் கிளம்பி வரும்னு அவன் நினைக்கல. வைங்க, நினைக்கல.
ஆக்கப்பூர்வமான வேலை. அறிவார்ந்த மக்கள், படித்து கொண்டிருக்கிற இளைய புரட்சியாளர்கள், இந்த மண்ணை மக்களை என்னினும் மேலாக நேசிக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள், என் பேரன்பிற்குரிய பெற்றோர்கள் நிறைந்திருக்கிறீங்க. மாற்றம் என்பது அடுத்த தலைமுறை பிள்ளைகளிடத்திலிருந்து வரணும். தாத்தா பாட்டிலிருந்து வர்றது இல்லை மாற்றம். தொண்ணூத்தி நாலு வயசு தாத்தாட்டையும் எழுபது வயசு ஆத்தா கிட்ட இருந்து பாட்டிக்கிட்ட இருந்து வர்றது இல்லை மாற்றம். ஓட நடக்க முடிகிற போதே ஒன்றும் செய்யலை, இப்போ உட்கார்ந்திருக்க முடியாத போது நீ என்ன செய்ய போற? என்ன செய்ய? உங்களை பராமரிக்கவே நாலு பேர் தேவைப்படுது, நீங்க எங்களை எங்க பராமரிப்பீங்க? எழுபது வயசுக்குள்ளே மா அஞ்சு முறை அஞ்சு அஞ்சு ஆண்டுகள்ல எழுபது வயசுக்குள்ளேயே எழுபது முறை ஓய்வுக்கு போறீங்க. இப்ப அடுத்த ஐந்து ஆண்டு முதலமைச்சர் ஆக்கிட்டா கொடநாட்டில் நடக்குமா? ஆட்சி இங்கே நடக்குமா? இங்கே நடக்குமா? இங்கே நடக்கும். எதன் மீது எனக்கு பற்று கிடையாது, எனக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் சிறுதாவூர்ல பங்களா, இங்க ஒரு தோட்டம், அங்க ஒரு தோட்டம். என் தம்பியெல்லாம் கேட்பாங்க, இவ்வளவு சொத்து எதுக்கிட்டே? நமக்கு தான்டா, நமக்கு தான் எல்லாம் வாங்கி போடுறாங்க, நமக்கு தான். என்ன கேட்குறான், இந்த வரைவறிக்கை படிச்சுட்டு ஒருத்தன் கேட்குறான், இதை சொல்றதுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இதை நிறைவேற்ற நிதிக்கு எங்கே போவ? என்னை மடக்கிறான். நான் கேள்வியை கேட்டு படிக்கும்போது நல்லா இருக்குங்க, இதை நிறைவேற்ற உங்களுக்கு நிதி ஃபண்டு ஃபினான்ஸ் எங்கே போவீங்க அப்படின்னு. என்ன நிதி, எவ்வளவு நிதி வேணும்? Karunanidhi, தயாநிதி, கலாநிதி, உதயநிதி, அருள்நிதி, எத்தனை ஆறு ஏழு நிதி இருக்கு. நீ நீ ஒரு நிதியை கேட்டுக்கிட்டு இருக்க, ஒரு நிதியை கேட்டுக்கிட்டு இருக்கான். ஏய், நாலரை லட்சம் கோடி கடன் இருக்குது தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கான். நாலரை லட்சம் கோடி கணக்கு சொல்லாம எவனும் தப்பிக்க முடியாது. உட்கார வச்சு கேட்பேன், நாலரை லட்சம் கோடி கடன் எப்படி வந்துச்சு காட்டு. நாற்பதனாயிரம் கோடி பேருந்துல பேருந்துல இழப்பு. எல்லா தனியார் முதலாளியும் எந்த முதலாளி நட்டத்தில் ஓடுதுன்னு பேருந்தை நிறுத்திட்டான். ஆனா இன்று வரை புதிய வழித்தடத்துக்கு ஒவ்வொரு முதலாளியும் போட்டி போடுறானா இல்லையா? சென்னைக்குள்ள ஓடுற பேருந்துல எது காலியா ஓடுது? படிக்கட்டில் தொங்கிக்கிட்டு போறான் நம்ம பிள்ளைய, அவ்வளோ இடிச்சுட்டு பிடிச்சிக்கிட்டு போகுது, நம்ம பேருந்து நிறைஞ்சு போகுது. எதனால நட்டத்தில் ஓடுது?
திராவிட கட்சிகளுக்கு தமிழக மக்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிற எந்த விஷயமே தெரியாம இருக்கக்கூடிய சமயத்துல மு க ஸ்டாலின் மேற்கொண்ட இந்த தமிழகம் முழுக்க மேற்கொண்ட இந்த முடியட்டும் முடியட்டும் அப்படிங்கிற அந்த சுற்றுப்பயணம் ஒரு நாடகம் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி கடுமையாக மு க ஸ்டாலின் விமர்சிச்சிருந்த அந்த பேச்சு நம்ம கேட்டோம். தொடர்ந்து திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளையும் மட்டும்தான் நம்ம எதிர்க்கணும், ஏன்னா அவங்க தான் நமக்கு முதல் எதிரி, மற்ற கட்சிகளை விட அவங்களை எதிர்க்கிறது தான் வந்து நமக்கு சிறந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வலியுறுத்தி சீமான் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாம இன்னும் அதிமுக ஆட்சியில பல்வேறு ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவர் முன் வச்சிருக்காரு. அந்த பேச்சை இப்ப நம்ம கேட்கலாம்.